ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வரலட்சுமி சரத்குமாரோட அம்மாவான ராதிகா சரத்குமாரோட அம்மா பாஸ்டவே ஆயிட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து அவங்கள கன்சோல் பண்ணுறதுக்கு நிறைய திரைப்பட பிரபலங்கள் வந்து அவங்களையும் நிரோஷாவையும் கன்சோல் பண்ணாங்க நமக்கு தெரியும். அவங்க வந்து இந்த ரொம்ப கஷ்டமான டைம்ல இருந்து வெளியில் வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு இந்த இவ்வளோ கஷ்டத்துலையும் மனசை இன்னும் கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களோட மதரோட இறப்புக்கு வரலட்சுமி வருகை தராதது தான். அது மட்டும் இல்லாமல் நிரோஷாவோட ஹஸ்பண்டான ராம்கியும் வரல, அதுக்கப்புறம் ரேயான் மிதுனோட கணவரும் வரல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் வரலட்சுமி அப்படிங்கிறது தான் பொண்ணு மாதிரி, நான் என்னுடைய பொண்ணு மாதிரி அவளை நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவள் வராதது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவரோ இல்லை அவருடைய ஹஸ்பண்டோ இந்த ஃபனரலுக்கு கண்டிப்பாக வந்திருக்கணும். இது வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்கறது இல்லாமல் தன்னுடைய பொண்ணு மாதிரி நடித்தவளே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையாக ராதிகா சரத்குமார் இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களே கைப்பட எழுதின ஒரு கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனுஷன் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு வரலைனாலும் ஒருத்தரோட இறப்புக்கு கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பா அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வரலட்சுமி வராதது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களால வர முடியலங்கிற பட்சத்தில் கூட அவங்க அவங்களோட கணவரை அனுப்பி வச்சிருந்துருக்கலாம். தன்னுடைய சொந்த பொண்ணு மாதிரி நினச்ச வரலட்சுமி இப்படி பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் பழசை ஏதாவது மனசில் நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறாளா அப்படின்னும் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக ராதிகா சரத்குமார் இந்த பதிவை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு சரத்குமார் எந்த ரிப்ளையும் பண்ணாமல் இருக்கிறாரு இன்னும். அது மட்டும் இல்லாமல் ராதிகா சரத்குமார் யாருங்கிறதும் நமக்கு தெரியும். அவங்க வந்து மறைந்த நடிகர் எம்.ஆர். ராதாவோட பொண்ணு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பாவை பற்றின நிறைய விஷயங்களை இந்த டைமில் அவங்க பகிர்ந்துருக்கிறாங்க. அது இல்லாமல் ராதிகா சரத்குமாரோட அம்மா நிறைய மெடிக்கல் இஷ்யூஸில் வந்து ஒரு 2-3 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய 86 இயர்ஸில் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல விஷயமா இருந்தாலும் ஒரு தாய் தன்னை விட்டு போனதை எந்த மகளாலும் ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி மனநிலையில தான் நான் இருக்கிறேன். இந்த டைமில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது என்னுடைய ஹஸ்பண்டும் என்னுடைய பொண்ணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு, என் ஹஸ்பண்டும் என் பொண்ணும் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா நான் இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவ்வளவு என் கூடயே இருக்கிறாங்க. அது இல்லாமல் என்னுடைய எல்லா கஷ்டத்துலேயும் என் பொண்ணு என் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அம்மாவோட இடத்துல இப்போ அவள் என்னை பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சரத்குமார் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு அதை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி வராதது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அவள் வராததுக்கு ஒரு நல்ல காரணத்தை அனுப்பியிருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் அவங்க வரலட்சுமி மேலே அப்போ கோவமாக இருந்தாலும் இப்போ அவங்கள தன்னுடைய பொண்ணு மாதிரி நினைக்கிறதாகவும் ரயானோட இடத்துல அவங்கள வச்சு பார்க்குறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.